சிறப்பு நேர்காணல் பகுதி மீண்டும் உங்களை சந்தித்திருக்கிறது. தொடர்ச்சியாக திரு ஜெரா தம்பியோடு பேசலாம். ஆமாம், இந்த தளம் நீங்கள் கால் வைத்திருக்கிற இரண்டு தளங்களுமே இன்றைய இனத்திற்கும் சமூகத்திற்கும் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் கூட அவசியமான இரண்டு துறைகள். இவற்றிலே பேச வேண்டிய பல விடயங்கள் இருக்கிறது. மிக குறிப்பாக சில தலைப்புகளில் தனித்தனியாகவே கூட பேச இருக்கிறோம். முதலில் இவற்றில் உள்ள சவால்கள் அல்லது இந்த துறையிலே பயணிப்பவர்கள், பயணிக்க தயங்குபவர்கள் அல்லது அதிலே உள்ள விடயங்கள் குறித்து பேசிக்கொண்டு போகலாம். நீங்கள் ஒரு ஒரு கள ஆய்வுக்காக செல்கிறீர்கள், ஒரு ஒரு நூலுக்காக, ஒரு ஆய்வு கட்டுரைக்காக கள ஆய்வுகளை செய்கிற போது மக்கள் உங்களை எவ்வாறு எவ்வாறு எதிர்கொள்கிறார்கள், அவர்கள் காட்டுகிற ஆர்வம் எவ்வாறு இருக்கிறது?
இல்ல, இது வந்து இந்த இந்த துறை என்பது வந்து மிகுந்த சவாலுக்குரியது. நீங்க சொல்றது மாதிரி தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு அச்சுறுத்தல் மிகுந்தது. இப்ப நான் ஒரு களத்துக்கு போகும்போது அங்க இருக்கிற மக்கள் முதல் வந்து சில வேளை புலனாய்வாளர்களுக்கே ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தோம், ஊருக்குள்ள வித்தியாசமான ஆட்கள் வந்திருக்காங்க. அண்டு இப்ப ஒட்டு சுட்டாளர் ஒரு இடம் இருக்கு, கேட்ட மாட்டோம், அங்க நிறைய தொல்லியல் எச்சங்கள் இருக்கு அந்த கிராமத்துல.
ம் ம் ம்
அங்க போய் ஒரு இடத்துல ஒரு வயலுக்குள்ள ஒரு இதை தேடி கொண்டிருக்கும் போது நான் தொல்லியல் துறை பேராசிரியர் புஷ்பரட்னம் எல்லாரும் சுயாதீனமாக இருக்கும்போது சிஐடியாக்கள் வந்து அதை விசாரிக்கிறது முதல்ல எங்களை பிடிக்கும். ஏன்னா நாங்கெல்லாம் லோக்கல் ஆக்கள், அங்கே ஐசி அந்த இது அவ அங்கே ஆக்களை தெரியும், அவ எங்களை பிடிச்சி விசாரிக்கணும்.
ம் ம் என்ன ம்
விசாரி விசாரிச்சோட அது அந்த மைண்ட் வந்து குழம்பிடும்.
ம் ம்
இப்ப எங்களுக்கு பிரச்சனை வரும், எங்களோட வந்தாக்களுக்கு பிரச்சனை வரும்னோடனே அது போனா அவ்வளவுதான்.
அவர்களுடைய விசாரணையினுடைய தன்மை எவ்வாறு இருக்கிறது? அதாவது உண்மையிலேயே வேறு ஏதேனும் தவறான செயல்கள் நடக்கிறதா என்பதை கண்டறிய வருகிறார்களா அல்லது உங்களை அச்சுறுத்துவதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறதா?
அவை வெளியில சொல்றது வந்து நாங்க என்ன நடக்குன்னு பார்த்துட்டு தான் வந்து நாங்க நாங்க ரிப்போர்ட் பண்ண வரோம்னு சொல்லிடுறோம். ஆனா இந்த ரிப்போர்ட் பண்றதுக்கு பிறகு செய்கிற வேலைகள் இருக்கு தானே, அது எங்களை அந்த துறையில காலத்துக்கும் தலையெடுக்க முடியாதபடி செய்திடும்.
ம் ம் ம்
எங்களுடைய கண்டக்ட் எடுத்துக்கொள்ளையும் ஐசி நம்பர் எடுத்துக்கொள்ளையும் எடுத்துக்கொண்டு பிறகு தொடர்ச்சியாக ஃபோன் பண்ணுவேன். இப்ப எங்க நிக்கிறீங்க, இன்றைக்கு எங்க போறீங்க, என்ன செய்றீங்க? அதுவே அதுக்கு பதில் சொல்றதுக்காகவே நான் சில நேரம் தொலைபேசி இலக்கங்களை மாற்ற வேண்டி இருந்திருக்கு. மற்றது விசாரணை. இப்ப ஃபோன் நம்பரை வாங்கிட்டு எங்களோட பகுதிக்குரிய அந்த அவ இந்த புலனாய்வுத்துறைக்கு பொறுப்பானாக்களுக்கு எங்களோட விவரங்களை கொடுத்துருக்கணும், இது யாருன்னு ரெண்டு பேரும் அதை வீட்டுக்கு வந்து விசாரிப்பேன். வீட்டுக்கு வந்து விசாரிக்க தொடங்கும் போது அந்த வெறுமனே வீட்டுக்கு வந்து விசாரிக்க மாட்டோம். ஜிஎஸ் கிட்ட போய் ஜிஎஸ் தனக்கு தெரிஞ்ச அறிஞ்சாக்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை சொல்லி, அப்ப எங்களை இப்படி யாரோ விசாரிக்கணும்ன்ற விஷயம் முதல் ஊர் மட்டத்துல எல்லாருக்கும் பரவிடும். ஏதோ நாங்கள் ஏதோ ஆயுதங்களை கடத்தி ஒரு மாதிரி ஒரு கதை வெளியில வந்துடும். அப்ப ஊரே பதட்டமாகி பிறகு அது குடும்ப பதட்டமாகி அப்ப இப்படியெல்லாம் பதட்டப்பட்ட ஒரு வேலை செய்ய வேணுமான்ற ஒரு மனநிலை எங்களுக்கு வந்து ஒரு பயத்தை தாண்டி ஒரு சலிப்புல அதை விட்டுட்டு போயிடுவோம். அப்படித்தான் இன்றைக்கு நிறைய பேர் ஒதுங்கி இருக்கணும்.
நிச்சயமாக இப்போ ஒரு வேறு உலக நாடுகளிலே ஒரு ஒரு இவ்வாறான ஆய்வுகளை மேற்கொள்கிறது என்றால் அதற்காக ஒரு நிதி ஒதுக்கப்பட்டு அல்லது அதற்காக ஒரு பெரிய நிறுவனம் <laughs> சப்போர்ட் பண்ணி ஸ்பான்சர் பண்ணி ஒரு ஒரு பல்கலைக்கழகமே அதற்கான ஒரு நிகழ்ச்சி நிறைவாகுது. இப்படி பிரம்மாண்டமான விஷயங்களாக செய்ய வேண்டிய விடயத்தை எந்த விடயங்களும் இல்லாமல் நாங்கள் எங்களுடைய பணத்தை போட்டு ஒரு சுய ஆர்வத்திலே அல்லது ஒரு சமூகத்திற்கு ஏதேனும் ஒன்றை செய்து விட வேண்டும் என்கிற எண்ணத்திலே செய்கிற போது அவர்களை சுயமாக அவற்றை செய்யக்கூட விடாமல் இத்தனை முட்டுக்கட்டைகள் இருக்கிறது. அவற்றை நீங்கள் தான் பதிவு செய்ய முடியும். தொடர்ச்சியாக சொல்லுங்கள்.
இல்ல, மற்றது என்னுடைய ரெண்டு புத்தகங்கள், முதல் வந்த நிலம் இழந்த கதைகளும் வந்து முழுக்களுமே வெளியில வர இல்லை. இதே அச்சுறுத்தல் காரணமாக அடிச்சது அஞ்சூறு புத்தகம். அப்போ சரியான கோஸ்ட் அது புத்தக விலையும். அஞ்சூறு புத்தகம் அடிச்சு நூற்றம்பது புத்தகம் தான் வெளியில வந்தது. முன்னூற்றி ஐம்பது புத்தகம் எங்க வாழைத்தோட்டத்துல புதைக்கப்பட்டிருக்கோம் இன்றைய வரைக்கும் எனக்கு தெரியாது. கடைசியா நடந்த புத்தக கண்காட்சி கூட அந்த புத்தகத்தை பல பல்கலைக்கழக மாணவர்கள் என்னிட்ட கேட்டுச்சு நம்ம ஆய்வுக்காக சொல்லி, நானும் அவர்கிட்ட அந்த பதிப்பாளர்கிட்ட போய் கெஞ்சியும் கேட்டு பார்த்துட்டேன். அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை வந்தால் நான் பொறுப்பேற்கிறேன், கொண்டே அதுல வைங்கோ, முதல் அடித்த விலையோட இப்போ டபுள் மடங்கு மடங்கு விலைக்கு விற்கலாம், அப்படி ஒரு லாபம் இருக்கு அதில் கொண்டு வையுங்கோ. ஆனால் அவர் இல்லை வேண்டாம் அப்படியே அதை விட்டுட்டோம்.
ம்
அது மாதிரி நந்திக்கடல் பேசுகிற புத்தகம் வெளியாகின உடனே அது புத்தகம் வெளியிட்ட கா காலமாக பதினோரு மணிக்கு அதை வெளியிட்டாங்க. இரவு எனக்கு ஒரு நண்பர் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு படம் அனுப்பியிருந்தேன். அந்த படத்தில் அந்த புத்தகத்தின் முன்பக்கம் வந்து ஃப்ராங்க் அடிச்சிருக்கணும். புலனாய்வுத்துறை இலங்கையினுடைய cid டிபார்ட்மெண்ட் வந்து ஃப்ராங்க் அடிச்சு வச்சிருக்கேன் அந்த புத்தகம். அதை எனக்கு படம் எடுத்து ஒருத்தர் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேன். அப்போ நான் உடனே அவரை ரிப்ளை பண்ணேன், புது நம்பர். பிறகு அவர் எனக்கு நம்பர் ஆகிட்டார். ஏன் இதை எடுத்திருக்கணும்னு சொல்ல, என்ன கிரவுண்ட் கிரவுண்ட் லெவலில் என்ன நடக்குதுன்னு பார்க்க வேணும் என்றதுக்காக தாங்கள் அதை எடுத்திருக்கிறோம் என்று எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தார்.
ம்
இப்படித்தான் இங்கே நிலைமைகள் இருக்கு. மற்றது இன்னொரு புத்தகம் நான் வெளியிடுறதுக்கு நான் ஒரு புத்தகமும் அரச நூலாக்க சேவை இருக்கு, அங்கே போய் பதியாமல் நான் செய்கிறதில்லை.
ம்
ஏன்னா அப்படி செய்தால் தான் ஒரு பெருமதி, அங்கீகாரம்.
ம்
மற்றது எங்களுடைய பிரச்சனையை அரசாங்கம் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்டிருக்கின்றதுக்கு ஒரு எவிடன்ஸ் தான் அது அந்த கோட்.
நகைச்சுவையாக சொல்வதாக இருந்தால் உங்களை புலனாய்வுத்துறையை கவனிக்கிறது, அவர்களே எலெக்ஷனை அடித்து உங்களை அங்கீகரிக்கிறார்கள், வேற என்ன வேண்டும்?
அப்போ புத்தகத்தின் தலைப்பு வந்து நான் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்கும் நான் சந்தித்த முன்னாள் போராளிகளை பற்றி ஒரு தொடர் எழுதி நான் பேப்பர்ல அதை ஒரு தொகுப்பா போடுறதுக்கு புத்தகத்தின் தலைப்பை கொடுத்து பதிவு செய்திருந்தேன்.
ம் ம்
புத்தகம் அந்த பதிவு கொடுத்து ஒரு கிழமைக்குள்ள எனக்கு ஒரு கோல் வந்தது, இப்படி ஒரு புத்தகம் வெளியிட போறீங்களா, அது என்னத்தை பற்றி அந்த புத்தகம் வந்து அதனுடைய விலை என்ன, அதுக்கு காசு எங்கே இருந்தது எல்லாம் விசாரிக்கிறேன்.
ம்
இது வரைக்கும் அந்த புத்தகத்தை நான் செய்யலை. அது கொஞ்சம் படங்களாக இறுதி போகிற நேரத்தில் சேனல் போ வெளியிட்ட படங்களில் குறிப்பாக அந்த கழுத்து வெட்டி ஒரு போராளியை கொண்டிருக்கிற ஒரு புலிக்கொடியை வச்சு, அவர் என்னுடைய கிளாஸ்மேட், அவருடைய பேர் கலியுக வரதன், அவர் நான் உண்டா படிச்சினாங்களா, அவர் இயக்கத்துக்கு போனதெல்லாம் எனக்கு தெரியும், அவர்கிட்ட ஃபேமிலியே தெரியும்.
ம் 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 ம்
அப்போ அந்த இதை பற்றி எழுதினார். அப்போ அதெல்லாம் வரும்போது இன்னும் கொஞ்சம் பிரச்சனை ஆகும், அதெல்லாம் அப்படியே வச்சிருக்கேன். இப்படித்தான் நிலைமை இருக்கு. இதுக்குள்ளே இருந்தால் இங்கே எழுத வேண்டி இருக்கு.
வேலை செய்ய வேண்டியிருக்கிறது. பொதுவாக இது எனக்கு பதில் தெரிந்தாலும் நான் உங்கள் மூலமாக இந்த பதிலை பெற விரும்புகிறேன். இதனை சிக்கல்களை, அதாவது நீங்கள் ஒரு புத்தகம் எழுதப் போகிறீர்கள் என்ப இந்த விடயத்தில் ஒரு புத்தகம் வரப்போகிறது என்பதை அறிந்து முன்கூட்டி அவர்கள் தொடர்பு கொள்கிறார்கள், புலனாய்வுத்துறை தொடர்பாக விவரங்களை கேட்கிறது என்றால் அவர்கள் ஏதேனும் வழிமுறைகளை உங்களுக்கு சொல்கிறார்கள்? அதாவது நீங்கள் ஒரு ஒரு பல்கலைக்கழகத்திலே தகவல் இருக்கிற ஒரு பேராசிரியரை தலைமையகமாக கொண்டு ஒரு ஆய்வை செய்கிற போது கூட அவர்கள் ஏதேனும் இப்ப இப்படி ஒரு அனுமதியை பெற்றுவிட்டு நீங்கள் இவற்றை செய்யுங்கள் என்று ஏதேனும் வழிகாட்டுகிறார்கள்? அவர்கள் ஏதேனும் படிமுறைகளை அதற்கு வைத்திருக்கிறார்கள்?
இல்லை, அவர்களோட நோக்கம் ஒன்று, அவை எங்களுக்கு விசாரணைக்கு ஏன் இப்படி எல்லாம் செய்றீங்கன்னு கேட்டால் அவ சொல்றது வந்து தாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுக்கணும், ஒரு நாளைக்கு இத்தனை ரிப்போர்ட் கொடுக்கணும் இவ்வளவு. அப்போ தங்களுக்கு கிடைக்கிறது எல்லாமே தாங்க அனுப்ப வேண்டியிருக்கு. ஆஹ் மேல்மட்டம் கேட்கறத நாங்கள் செய்கிறோமே தவிர எங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு முன்னுக்கு வர அந்த அதிகாரிமார் சொல்லுவினோம்.
சொல்.
ஆனால் பிறகு பிறகுதான் அது பற்றிய விசாரணைகள் வரும்போது ஏன் அது செய்யப்படுதுன்றதை நாங்கள் ஊகிச்சு கொள்ள முடியும்.
ம்
முற்று முழுதாக அச்சுறுத்தல் தான். ஒரு அச்சுறுத்தலை செய்து அந்த வேலையிலிருந்து ஆக்களை பின்வாங்க செய்யறதுதான் ஒரே ஒரு நோக்கமாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கெல்லாமே வந்து விசாரணை செய்ய வேணும் இல்லை, நாங்கள் இல்லாத ஒன்று சொல்ல போறதில்லை. மற்றது முக்கியமான விஷயம், நாங்கள் ஒரு ஆளை போய் சந்திக்கிறோமே என்று சொன்னால் அவர் வீட்டில் ஒரு தொல்லியல் எச்சமோ அல்லது வேறு ஒரு அடையாளம் இருக்கோ போய் அவற்றை காணிக்கவோ அல்லது போய் எதையோ சந்திச்சால் அவருக்கு வரப்போற பிரச்சனைகளை பற்றி கூட யோசிக்க வேண்டியிருக்கும்.
ம்
நாங்கள் வந்த பிறகு அவர் விசாரிக்கப்படுவார், அவர்கிட்ட வீட்டுக்கு தொடர்ச்சியாக போய் நோண்டி கொண்டிருக்கணும். அப்போ அவருக்கு அது ஒரு பிரச்சனை. இதனாலேயும் ஆட்கள் சில பேர் எங்களோட கதைக்கு பயப்படுகிறோம்.
ம்
இப்படியெல்லாம் சிக்கல் இருக்கு இதுல இங்கே தொடர்ந்து செய்யறதுல.
நிச்சயமாக இந்த தளத்தில் நீங்கள் சொன்னீர்கள், அவர்கள் ஒரு விசாரணை என்று ஒரு கிராமத்துக்குள் வந்து கிராம சேவகரூடாக ஒரு ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி அல்லது உங்களை தனிமைப்படுத்தி அந்த சமூக சூழலில் இருந்து தனிமைப்படுத்தி குடும்பத்தாரை பயம் அச்சுறுத்தி இது போன்ற விடயங்களை செய்கிற போது மக்களிடம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்? இவற்றையும் தாண்டி அதாவது மக்களுக்கு எந்த மாதிரியான புரிதல் இருக்க வேண்டும்? ஏனென்றால் நீங்கள் சொன்னதை போல அவர்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் குறித்து அவர்கள் சிந்திப்பதில் தவறில்லை இல்லையா? ஒரு அவசியம் இல்லாமல் தேவையே இல்லாமல் ஒரு பிரச்சனை வருது என்றால் யாரும் அதிலிருந்து கொஞ்சம் நிறுத்தி இருக்க முயற்சிப்பார்கள். எனவே நீங்கள் மக்களிடம் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இப்போ இது ஒரு அச்சுறுத்தல் ஃபார்முலான்னு சொல்லலாம். அதாவது ஆக்களை மிரட்டுற ஒரு வழிமுறை.
ம்
அப்ப இந்த வழிமுறையை வந்து தொடர்ந்து இருக்கத்தான் போகுது. இது அரசாங்கங்கள் மாறினாலும் மாற்றங்கள் நிகழ்ந்தாலுமே, ஏன்னா அது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள், இந்த இனவாத அரசியலை முன்னெடுக்கிற விஷயங்கள் ஒரு நிர்வாக கட்டமைப்புக்குள்ள வந்துட்டு இராணுவமயமாக்கலுக்குள்ள வந்துட்டு, அப்ப அது அப்படிதான் இருக்க போகுது, அது மாற போறது இல்லை.
ம் என்றோ முடிந்த காரியம் எப்போதோ தீர்மானிக்கப்பட்டது,
ஆஹ் அது அது சுவாமிகள் சொன்ன மாதிரி எப்போதும் முடிந்த செயல்.
எப்போதோ முடிந்த காரியம்.
அப்ப இதுக்கு எதிராக நாங்கள் வேலை செய்யணும் என்று சொன்னால் நாங்கள் இதை எதிர்கொண்டு தான் ஆக வேணும்.
ம்
மற்றது நாங்கள் இதுக்கு இவ்வளோ எதிர்கொ இவ்வளோ அச்சுறுத்தல்களை எதிர்கொண்டாலும் கூட நாங்கள் எல்லா வழியிலையும் அழிவுக்குள்ளாகி எல்லாத்தையும் இழந்திருக்கிற அந்த நேரத்தில் நாங்கள் பற்றி பிடிக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தொல்லியல் தான். அதுதான் எங்களுடைய வேர்.
ம்
எங்களுடைய தொல்லியலும் வரலாறும் மானுடவியலையும் தான் நாங்கள் இப்போ பற்றி பிடிக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் நாங்கள் ஏதோ ஒரு வகையில அழிஞ்சு கொண்டு போகிறோம். எதிர்காலத்துல இப்படி ஒரு இனம் இருந்திருக்கு என்றதை யாராவது ஒருவர் தப்பி பிழைச்சு வந்து பற்றி பிடிச்சு மேலே வாரத்துக்கும் எங்களுடைய அரசியலை முன்கொண்டு செல்றதுக்கும் அது மிக முக்கியமான சான்றாதாரங்களாக இருக்கும். இந்த வீடியோ கூட அப்படி அமையலாம், உங்களோட நிகழ்ச்சி அப்படி அமையலாம்.
எனவே நாங்கள் இயலுமான வரைக்கும் எங்களுடைய துணிச்சலும் எங்களுக்கு எவ்வளவு தூரத்துக்கு போகலுமோ, வடிவேல் சொன்ன மாதிரி போய்த்தான் பார்ப்போமே என்ற மாதிரி போ எவ்வளவு எல்லைக்குள்ள போய் எங்களால் வேலை செய்யணுமோ அவ்வளவு எல்லைக்குள்ள போய் வேலை செய்யணும். அப்படி வேலை செய்தபடியாகத்தான் நாங்கள் இன்றைக்கு பல விஷயங்களை ஆதாரங்களோட காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
செய்யக்கூடியதாக இருக்கிறது. ஒரு எழுத்தாளராக உங்களிடம் ஒரு கேள்வி. பொதுவாக இப்போது மிக குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு வாசகர்களிடையே, குறிப்பாக தமிழ்நாட்டு வாசகர்களிடையே கூட ஒரு பெரிய வரவேற்பு ஈழத்திலே இருந்து வருகிற படைப்புகளுக்கு, நூல்களுக்கு இருக்கிறது. மிக குறிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டிலே நடைபெறுகிற அந்த புத்தக திருவிழாக்களிலே நீங்கள் அவற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இருக்கிற போது அவர்கள் கொண்டாட தயாராக இருக்கிறார்கள் அல்லது வரவேற்பு அதிகமாக இருக்கிறது, ஒரு வகையான ஆர்வம் ஈழத்து படைப்புகள் மீது திரும்பி இருக்கிறது எனும் போது, இப்போது இங்கே இயங்குகிற உங்களை போன்ற எழுத்தாளர்கள் செய்ய வேண்டியது என்ன, அல்லது எந்த விடயங்களில் நாங்கள் இன்னும் வேகமாக ஓட வேண்டும், எந்த விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும்?
கட்டாயமா இப்ப ஈழத்துல வந்து இப்ப ட்ரெண்டிங்ல பேசப்படுறார்கள் தீபச்செல்வன், வாசுமுருகவேல், தமிழ்நதி அக்கா, இவையெல்லாம் வந்து கூட எங்களோட விஷயங்களை, எங்களுடைய வரலாறு சார்ந்த விஷயங்களை, கடந்த கால வாழ்வு அனுபவங்களை இலக்கியங்களாக கூட தமிழ்நாட்டுல பதிப்பிச்சு கொண்டிருக்கணும்.
ம் ம்
ஆனா அதை தாண்டி இங்கே இருந்தும் நிறைய வருது. இது அவ்வளவுக்கு தமிழ்நாட்டு சந்தைக்கு போறதில்லை, இலக்கிய சந்தைக்கு.
ம் ம்
ஆனா இங்க இருந்து நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாதமும் வந்து கொண்டிருக்கு. குறிப்பா ஜீவநதியாக்கள் செய்யணும், வெளியில நடக்கிற சில வெளியீடுகள்ல, தனிப்பட்ட ரீதியில நடக்கிற வெளியீட்டுல, வவுனியால தமிழ் மாமன்றம், திருகோணமலையில, மட்டக்களப்புலன்னு சொல்லி வந்து கொண்டுதான் இருக்கு.
ம் ம் ம்
ஆனா இது அந்த அளவுக்கு ஒரு பெரிய சந்தைக்கு போய் சேர்றது இல்லை, உள்ளே தான் நிற்குது.
சந்தைக்கு ம்
ஆஹ் ஆனா நான் அவதானிச்சது வாசிச்ச அளவுல இந்த நாங்கள் எழுதின விஷயங்கள் ஒன்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்னரான காலங்கள் பற்றியது, அல்லது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வரைக்கும் நாங்கள் தேக்கி வச்சிருந்த, நாங்கள் கண்டுபிடிச்சு வச்சிருந்த அரசியலையும் பாதிப்பையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் என்ன நடந்திருக்குன்றதை பற்றி எழுதுறோம்.
ம் ம்
அதை பற்றி இப்ப எழுதுறோம். அப்ப சுத்தி சுத்தி நாங்கள் அந்த போர் வாழ்வுக்குள்ளேயே தான் எங்களுடைய படைப்புகள் எல்லாம் வருது. அந்த படைப்பு தான் அதிக அளவு ஈர்ப்பையும் பெறுது.
ம் ம்
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து மௌனம், எங்களுடைய அரசியல் மௌனம் ஆரம்பிச்ச காலத்திலிருந்து உச்ச வரைக்குமாக மிக மோசமான ஆக்கிரமிப்புகளை நாங்கள் எதிர்கொண்டிருக்கிறோம், மிக மோசமான அழிவுகளை எதிர்கொண்டிருக்கிறோம்.
ம்
எத்தனையோ மனித புதைகுழிகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு, காணாமலாக்கப்பட்டவருடைய பிரச்சனைகள் இருக்கு.
ம்
அதே மாதிரி அன்றாடம் நீங்க சொன்ன மாதிரி இந்த அச்சுறுத்தலில் எதிர்கொள்ற பிரச்சனைகள் இருக்கு. மாவீரர் குடும்பங்கள், போராளி குடும்பங்கள், முன்னாள் போராளிகள் படுற கஷ்டங்கள், துயரங்கள்லாம் இருக்கு. இது எல்லாமே மிக உன்னதமான, கிட்டத்தட்ட ரஷ்ய இலக்கிய படைப்புகளுக்கு நிகராக வர வேண்டியது இதெல்லாம்.
ம் ம்
ஆனா அதை நாங்கள் சரியா வழியில கொண்டாடுறதுல தவற விட்டுருக்கோம்.
ம்
அங்கொன்றும் இங்கொன்றுமாக முன்னாள் போராளிகளுடைய குறும்படங்கள் வந்திருக்கு, சில பாடல்கள் வந்திருக்கு. அதை தாண்டி பார்த்தோம்னா அந்த எழுத்துல பெருசா எதுவுமே இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ள வெற்றி செல்விய கால எழுத்துக்கள் கூட ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்டாகத்தான் இருக்கு.
ம். ம்.
ஆக மாணிக்கவாசகம் ஐயா வந்து அந்த முன்னாள் போராளிகளாக இருந்தாக்கள் விழுப்புண் அடைஞ்சி இப்ப மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறார்கள் படுற கஷ்டங்கள் ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்.
ம். ம்.
அவர் இன்றைக்கு எங்களோட இல்லை.
ம்.
அப்படி சிலதான் வந்திருக்கே தவிர, ஆனா இந்த விஷயங்கள் கட்டாயம் நாங்கள் ஆவணப்படுத்த வேண்டும் எழுத்துல.
நீங்கள் குறிப்பிட்டதை போல பொதுவாக ஒரு நல்ல எழுத்தாளனுக்கு, ஒரு நல்ல படைப்பாளிக்கு, பசியோடு அலைகிற படைப்பாளிக்கு கிடைக்கக்கூடிய நல்ல தீனி என்பது ஒரு நல்ல கரு. அந்த கருக்களுக்காக உலகம் முழுவதும் உள்ள எல்லா மொழிகளிலுமே இயங்குகிற படைப்பாளிகள் ஓடிக்கொண்டே இருப்பார்கள். ஆனால் இங்கே கருவுக்கு பஞ்சமே இல்லை, செய்ய வேண்டிய வேலைகள் அதிகமாகவே இருக்கிறது. இருந்தும் இந்த இந்த மாதிரியான நீங்கள் சொன்ன நீங்கள் குறிப்பிட்ட ஓமையை போல ரஷ்ய இலக்கியங்களுக்கு ஈடான போர் என்ற மண்ணினுடைய சாட்சியங்களும் இங்கே நடக்கிற விடயங்களும் அவ்வளவு எழுத்துக்கான களத்தை உருவாக்கி கொடுக்க முடியும். அவற்றிலே ஈழத்திலே இயங்குகிற படைப்பாளர்கள் மட்டுமல்ல, அவர்களுக்கு எவ்வளவு சிக்கல்கள் இருக்கிறது, எவ்வளவு அச்சுறுத்தல்கள் இருக்கிறது, அவற்றை தாண்டி அவர்கள் இயங்குகிறார்கள் என்பதை நேர்களாகிய நீங்கள் உணர்வீர்கள். ஈழத்திற்கு வெளியே இதே நோக்க கருவை கொண்ட இலக்கியவாதிகளும் ஓரளவு ஜனநாயக சூழலிலே ஜனநாயகம் உரிமைகள், கருத்துரிமைகள் ஓரளவு உறுதிப்படுத்தப்பட்ட சூழலிலே வாழ்கிற படைப்பாளிகளும் இது விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதையும் நாங்கள் இந்த நிகழ்ச்சி வாயிலாக வலியுறுத்துகிறோம். அதை உங்கள் மூலமாக வலியுறுத்த கிடைத்ததில் மகிழ்ச்சி. தொடர்ந்து நிறைய விடயங்கள் பேச வேண்டும். அதற்காக சில பகுதிகளை நான் தனித்தனியாகவே வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு தனிப்பட்ட விடயங்களிலும் தனிப்பட்ட தலைப்புகளிலும் பேச வேண்டிய தேவையை இன்றைய காலம் உணர்த்தி இருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். இந்த பகுதிக்கு இந்த நேரத்தை நீங்கள் எங்களுக்காக ஒதுக்கியமைக்காகவும், உங்கள் கருத்துக்களை மனம் திறந்து பகிர்ந்து பகிர்ந்து கொண்டமைக்காகவும், ஒரு வகையில் சொன்னால் அச்சுறுத்தல்களை மீறி பகிர்ந்து கொண்டமைக்காகவும் உங்களுக்கு நன்றி.
இந்த நேர்காணலை பார்த்த நேயர்களாகிய உங்களுக்கும், நேர்காணல என்னோட சேர்ந்து என்ன எனக்காக இவ்வளவு நேரத்தை ஒதுக்கின வேறு நெறியாளருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.
அமர்களை மற்றும் ஒரு நேர்காணல் பகுதியில் சந்திக்கலாம். தமிழின் மேன்மை தொன்மையில் மட்டுமல்ல, தொடர்ச்சியிலும் இருக்கிறது. வணக்கம்.